அனைவருக்கும் வணக்கம். ஆமைக்கும் ஓடைக்கும் நட்பு. இது மெதுவான நடையில் மறைந்துள்ள உண்மையான பலம் பற்றிய அழகான தமிழ் கதை. பசுமை நிரம்பிய ஓர் அமைதியான காட்டில் ஒரு சிறிய ஆமையும் பாய்ந்து ஓடும் ஒரு ஓடையும் நல்ல நட்புடன் வாழ்ந்து வந்தன. ஆமை மெதுவாக நகரும், ஓடை வேகமாக பாய்ந்து செல்லும். ஒருநாள் ஓடை ஆமையை நோக்கி, நீ எதற்கும் இவ்வளவு மெதுவாகச் செல்கிறாய்? நான் ஒரு கணத்தில் ஓடி முடித்து விடுவேன் என்று பெருமிதத்துடன் பேசினது. ஆமை அமைதியாகச் சிரித்து, வேகம் இருந்தாலே பெருமை தோன்றாது நண்பா. சரியான வேளையில் செய்யும் நற்செயலே ஒருவரின் உயர்ந்த மதிப்பு என்று மென்மையாகப் பேசினது. ஓடை சிரித்து களியுடன் பதிலளித்தது. நீ எப்போதும் ஏதாவது சொல்லிக் கொண்டே இரு. நான் செல்கிறேன். ஓடை வேகமாக பாய்ந்து சென்றுவிட்டது. ஆனால் ஆமை பொறுமையாக நகர்ந்தது. அந்த இரவு கடுமையான மழை பெய்தது. காடு முழுவதும் தண்ணீர் பெருகியது. அலைபாய்ந்து சென்ற ஓடை தன் வழியைக் காணாமல் ஒரு ஆழமான பள்ளத்தில் சிக்கிக் கொண்டது. யாராவது காப்பாற்றுங்கள் என்று ஓடை அச்சத்துடன் கூக்குரலிட்டது. அதன் சத்தம் கேட்ட ஆமை மெதுவாகவே வந்தாலும் தைரியமாக அந்த பெரிய கல்லைத் தள்ளி ஓடை பாய வேண்டிய பாதையைத் திறந்தது. ஓடை நிம்மதியடைந்து, நன்றி, நான் உன்னை இகழ்ந்தேன். ஆனால் இன்று உண்மையை அறிந்தேன் என்று மனம் நெகிழ்ந்து சொன்னது. ஆமை புன்னகையுடன், உதவுவதே உண்மையான நட்பு நண்பா. வேகமோ மெதுவோ என்பது முக்கியமல்ல. நல்ல மனம்தான் உயிரினத்தின் பெரும் செல்வம் என்று கூறியது. அந்த நாள் முதல் ஓடை தன் தவறை உணர்ந்து ஆமையுடன் பழைய நட்பை மீண்டும் புதுப்பித்தது. கதையின் நெறி: வேகமோ திறமையோ இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை. அன்பும் நல்ல மனமும் இருந்தால் நட்பு என்றும் நிலைக்கும். நன்றி.